Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி. அம்மன் அருள் டிவில எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? குரு பார்த்தால் கோடி நன்மைங்கிறாங்க. குரு இப்ப உங்களுக்கு கொடுக்க போறார். ஆல்ரெடி சனி வக்ர நிவர்த்தி பயிற்சி அம்மன் அருள் டிவில கொடுத்திருந்தோம். நிறைய நிறைய பேரு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்திருந்தீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்திருந்தீங்க. ஒரு ஸ்கில் ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்திருந்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி பயிற்சி எப்படிப்பட்ட பலனை பல கொடுக்க போறார்? நூத்தி பதினேழு நாட்கள் வக்ரமா இருந்தார். இப்ப பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதாவது அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி வரை வக்ரமா இருந்தா இப்ப நிவர்த்தி ஆகிட்டார். இப்ப நிவர்த்தி ஆறானா குரு பகவானும் சனி பகவானும் ரெண்டு பேருமே வக்ர நிவர்த்தி ஆறாங்க. பாத்துங்க, ரெண்டு கிரகம் வக்ர நிவர்த்தி ஆகி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா குரு பகவான் பார்க்கிற எல்லாமே பொன்னா போகும். குரு பார்த்தா கோடி நன்மைங்கிறாங்க. ஏன்னா குரு இருக்கையிலே சுபகிரகம்னா அந்த குரு பகவான் தான். அப்படிப்பட்ட அந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது. இதுல என்ன பேசலன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப தொடர்ச்சியா அம்மன் அருள் டிவில எல்லா பயிற்சியுமே கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்குன்னா கன்னி ராசி என்பத கண்டிப்பா இருக்கும். எப்போதுமே வேலை உத்தியோகம் இதை பத்தியே ரொம்ப சிந்திக்கிற குணமும் இந்த கன்னி ராசி என்பத கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இவங்க நல்ல ஒரு உழைப்பாளிகள், நல்ல ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க. கன்னி ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க? ரொம்ப ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையத்துல நல்ல ஆக்டிவிட்டா அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை கன்னி ராசியை பொறுத்தவரை கண்டிப்பா இருக்கும். தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க அந்த கன்னி ராசிக்காரங்க. தன்மானத்தோட இருப்பாங்க அந்த கன்னி ராசிக்காரங்க. இதுலயுமே தைரிய குணம், தன்மானம் இது எல்லாமே கன்னி ராசிக்கிட்ட சூப்பரா இருக்கும்.
எந்த ஒரு வேலை இருந்தாலும் அந்த வேலையை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. அந்த கன்னி ராசியுடைய குணம் அப்படிப்பட்ட குணம். யாருக்கிட்ட எப்படி பேசணும் எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி கன்னி ராசி. என்றுமே இளமையான தோற்றம் உள்ள ராசி இந்த கன்னி ராசி தான். பாக்குறதுக்கு ஐம்பது வயசு மாதிரி இருக்கும். ஆனா பழைய நல்லா பாத்தீங்கன்னா ஐம்பது வயசு மாதிரி இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா இருபது வயசு மாதிரி தோற்றம் இருக்கும். அவங்களுடைய தோற்றங்கள் ஒருத்தரை கவரக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கும் அது அதிகமா இருக்குன்னா கன்னி ராசிகிட்ட இருக்கு. இந்த ராசியுடைய பொதுவான குணமே அப்படிதான். ஒரு நகைச்சுவை உணர்வு. ஒரு இடத்துல போனா அவங்க எங்க இருந்தா அந்த இடம் கலகலப்பா இருக்கும். இதுதான் கன்னி. அதெல்லாம் கன்னியுடைய உருவத்தை கொடுத்திருக்காங்க. அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி எப்படிப்பட்ட பலன்? என்னை பொறுத்தவரைக்கும் இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சிங்கிறது ஒரு நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா ரொம்ப குடும்ப ரீதியாக, திருமண வாழ்க்கை ரீதியாக, வேலை உத்தியோக ரீதியாக ரொம்ப கஷ்டப்பட்டவங்க யாருன்னா இந்த கன்னி ராசிக்காரங்க. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்து குரு பகவான் நல்லா இருந்தா வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன், கணவனை ஒற்றுமை, வேலை உத்தியோகம், வீடு, இடம், வண்டி, வாகனம், வாழ்க்கையில என்னென்ன சுகம் கிடைக்கணுமோ எல்லா சுகத்தையும் பார்த்த ஒரே ராசி கன்னி ராசி தாங்க. நான் ஓப்பனா சொல்றேன். ஜாதகத்துல குரு நல்லா இருந்தா நல்ல ஒரு டைமிங் சூப்பரா இருந்திருக்கும். வேலை உத்தியோகம், வருமானம், வேலை இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருப்பாரு. இதே ஜாதகத்துல தசாபதி சரியில்லாதவங்களாம் எப்படி இருந்திருக்கும்? நிரந்தரமான வேலை கிடைச்சிருக்காது, நல்ல வேலை கிடைச்சிருக்காது. வேலை உத்தியோகத்தை தடையை பார்த்திருப்பீங்க. ஒரு எதிரி, பகை, பிரச்சனை, வழக்கு, வம்பு வழக்கு இது மாதிரி பார்த்திருப்பீங்க. இது மாதிரி நிறைய தடையில கண்டிப்பா பார்த்தவங்க யாருன்னா அந்த கன்னி ராசியை சொல்லலாம். ஒரு மந்தமான தன்மை, எடுத்த காரியம் ஒரு வெற்றி இல்லை, இது மாதிரி நிறைய தடைகளும் பார்த்தவங்க யாருன்னா அந்த கன்னி ராசிக்காரங்க தான். ஏன் நிறைய பேருக்கு வேலை உத்தியோகமே சரியா அமையல தெரியுங்களா? தொழில் சார்ந்த விஷயம் சரியா அமையல தெரியுங்களா? இடமோ வீடோ வண்டியோ வாகன செலவோ, இல்ல குடும்பத்துல ஒரு கடன் பிரச்சனையோ பகை பிரச்சனையோ எதிரி பிரச்சனையோ, உடம்பு ஆரோக்கியத்தை ஒரு சில மந்தமான தன்மை, இது எல்லாமே பார்த்தாங்க. இப்ப நவம்பர் மாசத்துக்கு அப்புறம் தான் உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்குது என்னை பொறுத்தவரைக்கும் கன்னிராசி. இதுவும் இந்த குருவும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டா இன்னும் சூப்பரா இருக்கும். அவரும் ஆயிட்டாருன்னா இருக்கக்கூடிய பொதுமக்கள் ஒரு நல்ல பேரு, படிப்பு கல்வி, வேலை உத்தியோகம், உங்களுக்கு இடம் சார்ந்த விஷயம், நல்ல ஒரு குடும்பத்துல ஒற்றுமை சார்ந்த விஷயம், உங்க சொந்த பந்தத்துல ஒரு நல்ல பேர் சார்ந்த விஷயம், இது எல்லாமே உங்களுக்கு தேடி வருங்க. எப்ப குரு பகவான் வக்ர நிவர்த்தியார் பிப்ரவரி மாசம் இரண்டாம் தேதிக்கு அப்புறம், ஏன்னா நூத்தி பதினேழு நாள் அவர் வக்ரமா இருந்தார். அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி ஆகி நூத்தி பதினேழு நாட்கள் அவர் வக்ரத்துல இருந்தார். அப்ப பொதுவா பாருங்க, இந்த பலன் வந்து மார்ச், அதாவது மே மாசம் பதினாலாம் தேதி வரை இந்த பலன் எடுத்துங்க. அடுத்து குரு பெயர்ச்சி ஆயிடுவார். அதுக்குள்ளதான் இந்த சனியும் இந்த குருவும் சேர்ந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகுது. அப்ப இந்த எல்லாமே உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றத்தை இனிமே வரும். ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே அம்மன் அருள்ல இந்த கன்னிராசிக்காரதான் சொல்றேன். ஏன்னா அந்த ஒரு பிரச்சனையை சந்திச்சிங்க, இனிமே நல்ல ஒரு மாற்றங்கள் என்னை பொறுத்தவரை வரும். உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் வரும். என்னை பொறுத்தவரை எதிர்பார்க்காத வெற்றினா கண்டிப்பா வரும். என்னுடைய முதல் பலன் என்ன சொல்லுவோம் தெரியுமா? குருவுடைய வக்ர நிவர்த்தியாகி உங்க முதல்ல உங்களை பாக்குறாருன்னா உங்க ராசியை தான் அதை எடுத்தவொன்னே அஞ்சாம் பார்வையை பார்ப்பார். அப்ப படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் படிப்பு கல்வியில எந்த ஒரு தடையும் இருக்காது. நல்லா புத்திசாலியா படிங்க, நல்ல ஒரு அறிவாற்றல் உங்களுக்கு கிடைக்கும், கவலைப்படாதீங்க. எந்த கல்வியா இருந்தாலும் சரி எல்லாத்துலயும் நீங்க பாஸ் பண்ணுவீங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கொடுப்பீங்க.
அதே மாதிரி பாருங்க, கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் உள்ள மனக்குழப்பங்கள், கஷ்டங்கள், ஒரு சில பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்துச்சுல்ல, அந்த குழப்பம்லாம் இருக்காது. நிறைய பேர் வழக்கு சம்பந்தமா அலைஞ்சிருப்பீங்க. ரொம்ப வழக்கு மனைவி கிட்ட, நண்பர்கள்ட்ட, பழக்க வழக்கத்துல இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்துருப்பீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க கன்னிராசிக்காரங்க, அவங்களே சொல்லுவாங்க, ஆமாங்க இருந்துச்சு, இந்த பிரச்சனை இருந்துச்சு, நண்பர்கிட்ட பழக்க வழக்கத்துல, ஃப்ரெண்ட்ஷிப்ல, கூட்டு தொழில இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சு அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க கன்னிராசி கன்னிராசிக்காரங்க. அதே மாதிரி இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகனத்துல பிரச்சனை, இது மாதிரி ஒரு பிரச்சனை கண்டிப்பா இருந்திருக்கும். இப்ப வீடு, அதே மாதிரி கோர்ட்டு கேஸ், இந்த இடம் பூமியா அலையிறீங்களா, அந்த கேஸ் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும். இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப இந்த ஒரு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருது. பெருங்கொண்ட பணம், இன்கம் சந்தோஷம் உங்களுக்கு சாதகமா அமையும். ஏன் பொருளாதாரம் நல்லா இருக்குன்னா குருவுடைய பார்வை பாருங்க, டைரக்டா உங்க ராசியை பார்த்து அடுத்து மூணாம் இடத்தை பார்த்து அடுத்து அஞ்சாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப பொருளாதாரங்கிறது சூப்பரா இருக்கும். ஒன்னு அஞ்சு ஒன்பது திரிகோண ஸ்தானத்துல குரு பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப எதிர்பார்த்ததை விட டாப்பான ஒரு ஒரு அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதாரத்தை சொல்றேன், வருமான இன்கம்னா இனிமே குறையாது. எப்படிப்பட்ட கடனை வந்தாலும் சரி அந்த கடனை அடைச்சிருவீங்க. நிறைய பேர் கடன் சுமை நிறைய இருந்துச்சு, அந்த கடனை பேஸ் பண்ணிருவீங்க, வீடை வித்துருவீங்க, வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க. இந்த பிளான் உங்க மைண்ட்ல ஓடும். கண்டிப்பா அதெல்லாம் அமையக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்குது. ஆனா குடும்பத்துல சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா நடந்துருங்க. இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆன உடனே நடந்துரும். நிறைய பேருக்கு வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், இல்ல வெளியூர்ல வேலை பார்க்குறேன், எனக்கு வேலை உத்தியோகமே அமையலை, எல்லாமே எனக்கு பிரச்சனையா இருக்கு, தடையா இருக்கு, நிறைய பேர் சொன்னீங்களா சொல்லலையா? கண்டிப்பா சொல்லியிருப்பீங்க. இனிமே நிரந்தரமான வேலை, நல்ல ஒரு அனுகூலமான வேலை, நல்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை, நல்ல வேலை உங்க பக்கம் சாதகமா அமையும். அப்ப வேலை உத்தியோகத்துக்கு நூத்துக்கு நூறு மார்க் நான் போடுவேன். நல்ல வேலை, அனுகூலம் வேலை, சூப்பரான வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்கிறார். வேலையில உத்தியோகத்துல எந்த ஒரு தடையுமே கிடையாது. எதிரி பிரச்சனை கண்டிப்பா இருக்காது, வழக்கு பிரச்சனை இருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது. எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது. சகோதர சகோதரி உறவா இருக்கட்டும், இதுல உள்ள பிரச்சனையும் உங்களுக்கு நீங்கும். கன்னிராசியை பொறுத்தவரை அந்த அவ்வளவு ஒரு தடைகளை சந்திச்சிங்க, இனிமே சந்திக்க மாட்டீங்க என்னைய பொறுத்தவரை. இப்ப வெளிநாடு போகணும், இல்ல வெளியூர் போகணும், இது மாதிரி முயற்சி பண்ணா கண்டிப்பா வெளிநாடு வெளியூர்னா கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க. அந்த எல்லாமே சாதகமா வர்றது வாய்ப்பு இருக்கு. நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும். ஒரு உயர்ந்த பதவி, தொழில்ல ஒரு மாற்றங்கள், நிறைய தொழில் பண்றீங்கன்னா இனிமே தான் பண்ணணும். ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கன்னிராசிக்காரங்க பயங்கரமான ஒரு வெற்றி உங்க பக்கம் சாதகமா வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. மாமனார் மாமியார் ஒரு நிறைய ஒரு வெற்றிகள் கிடைக்கலாம். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இருக்கலாம். அரசாங்க வேலைக்கு முய முயற்சி பண்ண மாணவ மாணவிலாம் பாருங்க, நிறைய பேர் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. உங்க பக்கம் எல்லாமே சாதகமா வரக்கூடிய நேரம் இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி. இப்ப அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே தேடி வருது என்னைய பொறுத்தவரை. இதுல எந்த ஒரு தடையுமே கிடையாது.
நல்ல ஒரு மாற்றம் உங்க பக்கம் உண்டு. நான் சொல்றது அரசாங்கம் மூலமாக, அரசியல்வாதி மூலமாக நிறைய காரியத்தை சாதிச்சுக்கலாம். பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம், இந்த வட்டி தொழில் பண்றாங்கல்ல நிறைய பேர், இந்த கொடுக்கல் வாங்க பிசினஸ், கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் எல்லாம் பண்றீங்கல்ல, அவங்க எல்லாத்துக்குமே டைம் இப்ப சூப்பரா இருக்கும் இந்த காலகட்டம். Real estate business, commission agency, share marketing, I T I field, இது எல்லாமே சூப்பரா இயங்குறது வாய்ப்பு இருக்கு. பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவத்துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், கட்டிடத்துறை சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி சூப்பரா இருக்கும். பாத்துங்க, நான் எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். இது எல்லாமே வெற்றி பாதையா வருது. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு அரசாங்கம் மூலமா, அரசியல் வாழ்க்கை மூலமா நல்ல ஒரு எதிர்காலம் என்னை பொறுத்தவரை உண்டு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு வெற்றி பாதை நோக்கி நீங்க போறீங்க. ஜாதகத்தை மட்டும் எடுத்து பாருங்க, தசாபத்தி நல்லா இருக்கா மட்டும் பார்த்துக்கிட்டு நீங்க பலன் நடத்தீங்கன்னா கரெக்டா மாறாது. திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, கண்டிப்பா அந்த லாட்ரி யோகம் உங்களுக்கு நிறைய இருக்கு. அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரமே உத்திரம். உத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை இருக்கும், தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தை விட மாட்டாங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வருது. வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, படிப்பு கல்வியில ஒரு மாற்றம் வருது, உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வர்றது வாய்ப்பு இருக்கு. இனிமே படிப்பு கல்வியா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், இல்ல தொழிலா இருக்கட்டும், இனிமே ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆனோன்னு ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்க பக்கம் நல்ல சாதகமான வாய்ப்பு இருக்கு. எங்க போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் உடனே கிடைக்கும். வீட்டுல குடும்பத்துல ஒரு சுபகாரியம் நடக்கும், திருமண பேச்சு கண்டிப்பா நடக்கும், அதிகமான வாய்ப்பு இருக்கு பாருங்க இந்த உத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து அஸ்தத்துல பிறந்தவங்க. அஸ்தனத்துங்கிறது ஒரு கற்பனைக்கு உகந்தவன் நீங்க தான். கலை கற்பனை இசையில ரொம்ப சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள் நீங்க தான். நீ பாருங்க, நினைச்ச காரியம் எல்லாமே உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக ஒரு அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இனிமே பாருங்க, தொழில் லாபம், வெ-, வெளிநாடு வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அஸ்தத்துல பிறந்தவங்க பாருங்க, மெயின் ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், commission agency, real estate business, வெளிநாடு வெளியூர் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க, இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. இவங்க எப்போதுமே தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம் இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதை வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதாவது மெயினா கட்டிடத்துறை நல்லா இருக்கும், போலீஸ் ராணுவத்துறை நல்லா இருக்கும், electrical field, electronic field, share marketing எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி கன்னி ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.